Welcome to ஒரு யூடியூப் சேனல் Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோ Kerala lottery Vishu bumper 12 கோடி வின் பண்ண நம்பருக்கு முன்னாடி நம்பரும் பின்னாடி நம்பரும் எடுத்தது ஒரே ஆள் தான். ஒரே கடையில் தான் எடுத்திருக்காரு, ஒரே சீரியலில் தான் எடுத்திருக்காரு. அவரோட மனநிலை எப்படி இருந்துச்சு, அவரை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையும் ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Kerala lottery Vishu bumper 12 கோடியை வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VC 490987. இந்த நம்பர் தான் 12 கோடி வின் பண்ணியிருக்கு விசி சீரியலில். இது யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன், போன வீடியோலேயே போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பரிசே விழுகலை, ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, ரெண்டு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, ஒன்றுமே விழுகலை அப்படின்னு நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வென்ற நம்பருக்கு முன்னாடி நம்பரும் பின்னாடி நம்பரும் ஒருத்தர் எடுத்திருக்காரு. அவரை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த இவர் பேட்டி எடுத்து ஒரு வீடியோ வந்து நியூஸ் சேனலில் போட்டிருக்காங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரும் அதே கடையில் தான் ஜெயலட்சுமி அவங்க வந்து சப் ஏஜென்சி வச்சு மளிகை கடை மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட தான் இவர் போய் எடுத்திருக்காரு. எடுக்கும்போது விசி சீரியலில் 490986 இந்த நம்பர் எடுத்திருக்காரு. அடுத்து அதே விசி சீரியல் 490988 எடுத்திருக்காரு. எடுத்துகிட்டு 987 இல்லையான்னு கேட்டிருக்காரு. அது கடைக்காரங்க இல்லை அது போயிடுச்சுங்க அந்த கடை அந்த டிக்கெட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வாங்கிட்டு வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் விழுந்து ரிசல்ட்டு வந்தது அன்றைக்கி அந்த ஏஜென்சிலேருந்து கேட்டிருக்காங்க அவங்க ஜெயலட்சுமிங்கிறவங்க, 987 உங்கள்கிட்ட இருக்குங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை எங்கிட்ட இல்லைன்ட்டு இவர் போய் டிக்கெட் எடுத்து செக் பண்ணும்போது 986 988 இந்த ரெண்டு நம்பர் அவருக்கு இருந்தது. அதை பார்த்துமே ரொம்பவுமே வெக்ஸான மாதிரி ஆகிட்டார். அவர் அதை தான் சொல்லியிருப்பார். ஸோ இதுக்கும் ஒரு லக்கு தான் வேணும். இவரும் ரெகுலராக LOTTERY எடுக்கிறவர் தான். பட்டு நம்மளாம் 100 ரூபா கிடைக்கல, ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இவர் வந்து ஒரே நம்பரில் 12 கோடி மிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது 12 கோடி வின் பண்ண நம்பருக்கு முன்னாடி நம்பர் எடுத்திருக்காரு, அதுக்கு அடுத்த நம்பர் எடுத்திருக்காரு. வின் பண்ண நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இவர் கடையில் அந்த நம்பர் இல்லையா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு, கண்டினியூஸாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. கடைக்காரங்களும் அந்த நம்பர்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அவரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த இதில் சொல்லியிருக்காரு அவர் வீடியோவில். ரொம்ப பாவம், இவர் மாதிரி யாருக்கும் ஒரு நிலமை வரக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கும் லக்கு தான் வேணும். இவருக்கு ஒரு கடைசி பரிசான ஒரு 300 ரூபா இல்லை 500 ரூபா கிடைச்சானா கூட கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பார். பட் அதை விட இவருக்கு அந்த ஒரே நம்பரில் 12 கோடி மிஸ் ஆனது வந்து ரொம்பவுமே யாருமே ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன்னா அவரோட மனநிலை எப்படி இருக்குது, அதை வச்சுட்டு நம்மளை ஆறுதல் படுத்திக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அவருக்கு லக்கு இருந்தால் அவருக்கும் வரலாம் அப்படின்ட்டு எல்லோரும் ஆண்டவனை பிரார்த்திக்கலாம் அப்படின்ட்டு நல்லா வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இவர் என்ன சொல்கிறதுனா லக்குக்கு பக்கத்தில் தான் வந்துட்டாருன்னு தான் சொல்லணும். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவரோட மனநிலைமைக்கு வேறு யார் எந்த ஆறுதல் சொன்னாலும் அதை ஏற்றுக்க முடியாததாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.